வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நானூற்றி ஐம்பத்தி ஒன்று, செகண்ட் ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result எழுநூற்றி முப்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ஸோ இன்றைக்கி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு நம்ம ஆல் போல் எட்டாம் நம்பர் நம்ம ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்கோம். ஆல் போல் எட்டாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். எட்டாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னு நமக்கு சி போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போல் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெண்டிங் டார்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சி போர்டில் எட்டாம் நம்பர் நம்ம சூப்பராக நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே நம்ம சூப்பராக வந்து ஹிட் பண்ணிட்டோம். சி போர்டில் பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா result தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு நம்ம சி போர்டில் பாருங்கள் எட்டாம் நம்பர் வந்து நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். டார்கெட் பண்ண மாதிரியே இன்றைக்கி பதினேழு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து எட்டாம் நம்பர் நமக்கு சூப்பராக டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக நம்ம பாஸ் பண்ணிட்டோம். சி போர்டில் எட்டாம் நம்பர் பார்த்து வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். நம்ம ஆல் போர்டில் நம்ம எட்டாம் நம்பர் தான் கொடுத்துருந்தோம். பி போர்டில் ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸில் பார்த்துட்டீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு நம்ம பிசி மிஸ் பண்ணிட்டோம். நம்ம எட்டாம் நம்பர் கூட மேட்ச் பண்ணது எண்பத்தி ஒன்று பதினெட்டு எழுபத்தெட்டு எண்பத்தி ஏழு. ஒன்பதாம் நம்பர் கூட மேட்ச் பண்ணது பத்தொம்பது தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தொம்பது தொண்ணூற்றி ஏழுன்னு கொடுத்துருந்தோம். ஆனால் ரெண்டுக்கு செட் ஆகாமல் போச்சு. My target கூட பார்த்தீங்க அப்படின்னா பிசி மிஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து இருபத்தெட்டு பிசிக்கு நம்ம பதினெட்டு ஒரு எழுபத்தெட்டும் கொடுத்துருக்குறோம். அதுவும் வந்து இன்றைக்கி மிஸ்ஸிங் ஆகி போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ரெண்டு நம்பருமே வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் அப்படிங்கிற ஒரே ஒன்று மட்டும் நம்ம ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. இன்றைக்கி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ரிசல்ட்டுக்கு எட்டாம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து சி போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வந்து வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் நீங்கள் செட் பண்ணியிருப்பீங்க. அதில் ஒரு எட்டாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களை. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு ரிசல்ட்டுக்கு பிசி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிஸ்ஸிங் தான். பிசி வந்து இருபத்தி எட்டு, நம்ம கொடுத்தது வந்து பதினெட்டு ஒரு எழுபத்தி எட்டு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த எழுபத்தெட்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பணும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது இருபத்தெட்டு பவரில் வந்து நமக்கு செட் ஆகி போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery இருபத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி பதினொன்று ட்ராவுக்கு நம்ம guessing பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனல் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடும். அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம்.
ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பர்ல வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தாலும் ஏ போர்டில் ஒன்று வந்து முப்பத்தஞ்சு நாள், நாலு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ஒன்று வந்து முப்பத்தாறு நாள், நாலு வந்து இருபது நாள், சைபர் வந்து பதினெட்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி மிஸ் ஆனால் நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ஒன்று வந்து இருபத்தி ரெண்டு நாள், ரெண்டு வந்து பன்னெண்டு நாள், ஆறு வந்து இருபது நாள் ஆகுது. சி போர்ட்லேயும் ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது, ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மூணு போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் இருக்குது. நாளைக்கு ஓப்பன் ஆனாலும் ஆகலாம். உங்கள் கணக்கில் வருதான்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் அறுபத்தி நாலு அறுபது பதினாலு பத்து நாற்பத்தாறு நாற்பத்தி ஒன்று சைபர் ஆறு சைபர் ஒன்று முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு சைபர் மூணு முப்பது நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி எடுத்துங்க. ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரை நாற்பத்தி ஆறு அறுபத்தி நாலு அறுபது சைபர் ஆறு பதினாலு நாற்பத்தொன்று பத்து சைபர் ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்கிறேன். இதில் ஒரு செட்டு அல்லது ரெண்டு செட்டு பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தோம்னா இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது. அதோட பவர் வந்து ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்குது. இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் அதிகப்படியான கணக்கில் வருது. நம்ம ஃபார்முலாவில் அதிகமாக வந்ததுனால தான் இதுக்கு வந்து ஆல் போர்டில் நம்ம வந்து மதிப்பு கொடுத்து கொண்டு வந்துருக்கிறோம். ஆல் போர்டில் ஆறு அல்லது ஒன்று வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு பாருங்கள். என்னோட கணிப்பில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஸோ மிஸ் ஆகாமல் ஏதாவது ஒரு நம்பராவது கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். ஆல் போர்டில் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரி உங்களுக்கும் ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பர் இருக்குதா அப்படின்னு பாருங்கள். அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஆல் போர்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஒரு guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா மந்த் எண்ட் அப்படிங்கனால கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா நாலாம் நம்பர் கிடைச்சிருக்குது, சைபர் கிடைச்சிருக்குது. ஸோ பிசியில் நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் பிசியில் நாலாம் நம்பரையும் சைபரையும் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு முதல்ல ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நான் மந்த் எண்ட் அப்படின்னாலும் கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். நமக்கு இப்படி தான் வருது. ஸோ பிசியில் நாலு சைபர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் சைபர் அறுபத்தி நாலு நானூற்றி அறுபது, சைபர் பதினாலு நானூற்றி பத்து, சைபர் நாற்பத்தி ஆறு சைபர் நாற்பத்தொன்று, நானூற்றி ஆறு நானூற்றி ஒன்று, சைபர் முப்பத்தி நாலு சைபர் நாற்பத்தி மூணு, நானூற்றி மூணு நானூற்றி முப்பது, நூற்றி எழுபத்தி நாலு நூற்றி நாற்பத்தி ஏழுன்னு கொடுத்துருக்கேன். அதில் பாருங்கள், ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம், அல்ல ஒரு த்ரீ டிஜிட் கூட வரலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நம்ம கொடுத்துருக்கக்கூடிய நண்பர் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி பார்த்து விட்டுருங்க. ஏன்னா வந்து இது பார்த்தீங்கன்னா மந்த் எண்ட் அப்படின்னால கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். ஸோ உங்கள் கணக்கில் இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள், ஓகேங்களா? லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.